ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தன்னுடைய பக்தர்களோட பலவிதமான அற்புதமான லீலைகளை வந்து நடத்தியிருக்கிறாரு. அப்படி ஒரு பக்தரோட அவர் செய்த லீலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தாசரதி அப்படின்னு வந்து ராமானுஜருடைய ஒரு நெருங்கின உறவினர், நெருங்கின ஒரு சீடர். அவருடைய வம்சத்தில் வந்த ஒரு பக்தர். அவருடைய பேர் தான் வந்து வரத நாராயணன் அப்படின்னு பேர். அந்த பக்தர் ரொம்பவும் ஒரு தீவிரமான ரங்கநாதர் பக்தர். எந்த அளவுக்கு தீவிரம் அப்படின்னு சொன்னால், தினமும் காலையில் அதிகாலையில் ரங்கநாதருடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து பார்க்குறதுல அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வம். ஸோ ரங்கநாதருடைய அந்த மங்களாரத்தியை அவர் வந்து மிஸ் பண்ணவே மாட்டார். என்ன ஆனாலும் டெய்லி காலையில் ரங்கநாதர் முன்னாடி அவர் வந்து நின்றுவார். கோவில் திறக்கும் போதே வந்திருப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக சீரியஸாக வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பக்தர். அப்போ அந்த கோயில்ஸில் நிர்வாகிகள்லாம் வந்து இப்படி நீங்கள் வந்து தினமும் வந்து மங்களாரத்திக்கு வரீங்களே, ஏதாவது ஒரு நாள் வந்து மிஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எந்த நாள் ரங்கநாதருடைய அந்த மங்களாரத்தியை வந்து என்னால் பார்க்க முடியலையோ அந்த நாள் நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய கண்ணை நான் வந்து சிமெண்ட் போட்டு பூசி நான் வந்து அடைச்சிருவேன் அப்படின்ட்டார். எனக்கு இனிமேல் அந்த கண்ணே தேவையில்ல. அப்படிப்பட்ட ஒரு உறுதியான ஒரு பக்தர். இதை கேட்டு அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஆச்சரியம். ஓஹோ, நீங்கள் அந்த அளவுக்கு ரங்கநாதருடைய உறுதியான பக்தரா, அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமே. அவங்களுக்கு பொறாமை இல்லை, பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து அவர் உறுதியானவர் தானா அப்படின்னு அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணணும்னு ஒரு எண்ணம். உடனே அவங்க என்ன பிளான் பண்ணாங்க, ஒரு நாள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து கோவில் திறந்து நம்ம மங்களாரத்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு பிளான். ஸோ அதை மாதிரி பிளான் பண்ணி அவங்க ஒன் ஹவர் பிஃபோரே வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கோவில் வந்து திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பட் ஆனால் ரங்கநாதருடைய விருப்பம் அது இல்லை. கோவில் திறக்கும்போது அந்த வரதநாராயணன்ற அந்த பக்தரும் இருக்கணுங்கிறது ரங்கநாதருடைய விருப்பம். அதனால் வந்து கோவில் இவங்க எவ்வளோ தான் வந்து ட்ரை பண்ணுறாங்க, திறக்கவே முடியல. அந்த நேரத்தில் ஒரு நபர் வேகமாக போய் அந்த வரதநாராயணனை வந்து எழுப்புறார். அதாவது வரதநாராயணருடைய ஒரு தம்பி, அவர் போய் எழுப்புறார். அண்ணா அண்ணா சீக்கிரம் எந்திரிங்க, இன்றைக்கி வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து மங்களாரத்தி வந்து பண்ணுறாங்களா, அதனால் சீக்கிரம் எந்திரிங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. என்னப்பா இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கே அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை இன்றைக்கி சீக்கிரமாக வந்து திறக்கிறாங்களா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் தம்பி வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வந்து குளிக்க கூட விடலை, வாங்க உள்ளே போயிட்டு புஷ்கரணி இருக்கு இல்லையா அங்கேயே குளிச்சுக்கலாம், நீங்கள் வந்து டிலே பண்ணிங்கன்னா நீங்கள் காவேரி ஆற்றுல போய் குளிச்சுட்டு இருந்தீங்கன்னா லேட் ஆயிரும், என்ன பண்ணலாம் வாங்க கோயிலுக்குள்ளேயே புஷ்கரணியில் குளிச்சுக்கலான்னு சொல்லி வேக வேகமாக கூட்டிகிட்டு வர்றாரு. அவருக்கும் மங்களாரத்தியை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வர்றாரு. புஷ்கரணியில் வந்து குளிக்கிறாரு. அவருடைய ட்ரெஸ் எல்லாம் வந்து அந்த தம்பிகிட்ட கொடுக்குறாரு. அப்புறமா குளிச்சுட்டு அவங்க வந்து கரெக்டாக கோயில் கதவை திறக்கிற அந்த இடத்துக்கு வர்றாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து என்ன ஆகுது, கோயில் கதவு வந்து திறக்குது. ஸோ இது ரங்கநாதருடைய ஒரு ஏற்பாடு. அப்புறம் கோயில் கதவு திறந்து உள்ளே போகிறாங்க. மங்களாரத்தி நடக்குது. விஸ்வரூப தரிசனம் வந்து பார்க்குறாரு. அவர் ரொம்ப சந்தோஷம். அப்பா, இன்றைக்கி நான் வந்து ரங்கநாதருடைய மங்களாரத்தி நான் வந்து மிஸ் பண்ணியிருப்பேன், என் தம்பி தான் எனக்கு காரணம், இதை வந்து இன்றைக்கி வந்து சீக்கிரமாக எழுப்பலைன்னா நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு. அவர் தம்பிக்கிட்ட கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு மண்டபத்தில் வந்து இருக்குது. தம்பியை காணோம். ஸோ எங்கே எங்கே தம்பியை காணோன்னு பார்க்குறாரு. உள்ளேருந்து ரங்கநாதர் சொல்கிறாரு, ஓ வரதநாராயணா, நான் தான் உன்னை வந்து எழுப்புனேன் உன் தம்பி ரூபத்தில். ஏன்னா மங்களாரத்தியில் எனக்கு உன்னைய பார்க்கணுன்னு விருப்பம் இருக்குது, நீ வந்து என்னைய பார்க்கணுன்னு எந்த அளவுக்கு விரும்புறியோ அதே அளவுக்கு மங்களாரத்தியில் முதல்ல உன்னைய நான் பார்க்கணுன்றது எனக்கு விருப்பம். அதனால தான் இவங்க வந்து சீக்கிரமாக வந்து திறக்கணும்னு வந்து முயற்சி பண்ண தெரிஞ்சுட்டு நான் வந்து என்ன பண்ணேன், உன்னுடைய தம்பியோடைய ரூபத்தில் வந்து நான் உன்னை வந்து எழுப்பி கூட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ரங்கநாதர் வந்து சொல்கிறார். ஸோ அதை கேட்டு வரதநாராயணன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரங்கநாதர் என் மேலே இப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு பிரியம் வச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி. ஸோ அப்பத்தில் இருந்து அந்த டிவோட்டிக்கு பேர் வந்து கோயில் அண்ணன் அப்படின்னு சொல்லி பேராச்சு. பெருமாளே வந்து அவர் அண்ணா அப்படின்னு கூப்பிட்டதுனால அவருக்கு வந்து கோயில் அண்ணன் அப்படின்ற அந்த பேர் வந்தது. இப்போவும் அந்த வம்சாவளியினர்கள் ஸ்ரீரங்கத்தில் வந்து இருக்கிறாங்க. அந்த அவங்க வாழ்ந்த வீடு வந்து இப்போவும் இருக்குது. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், பகவானுடைய அந்த மங்களாரத்தி அதிகாலையில் பகவானுக்கு செய்யக்கூடிய அந்த மங்களாரத்தி எந்த அளவுக்கு பக்தர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ பகவான் வந்து செக் பண்ணுறாரு, காலையில் மங்களாரத்தியில் யாரெல்லாம் என் முன்னாடி வந்து நிற்கிறா, யாரெல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டிருக்கிறா அப்படின்னு சொல்லி பகவான் வந்து செக் பண்ணுறாரு. ஸோ அதனால் நாம் வந்து சீரியஸாக பக பகவானை வந்து அந்த மங்களாரத்தி வன் பண்ணி அதில் நம்ம பகவானுடைய தரிசனம் வந்து பண்ணோம்னா பகவானும் வந்து ஆர்வமாக வந்துட்டு என் பக்தன் இன்னைக்கு வந்திருக்கிறானா அப்படின்னு சொல்லி அவர் வந்து செக் பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கு இந்த மங்களாரத்தியானது நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா.